புதிதாய் படபடவெனவே சிறகை விரித்திடு மனமே. மெதுவாய் மெதுவாய் இறகாய் தினம் நீ ஓடு, உன் சிறகுகள் மூடாதே, பறந்திடவா தடைகளும் மீளாதே. நீ ஒளியின்றி வாடாதே, உனக்குள்ளேதான் வெளியினில் தேடாதே. மனதினில் ஏகாந்தம் உடன் வரும் ஆகாயம், வான்மேகம் நீர் துளி விழ பூ ஒன்று எழவா கனவுகள் காண. புதிதாய் படபடவெனவே சிறகை விரித்திடு மனமே. மெதுவாய் மெதுவாய் இறகாய் தினம் நீ ஓடு, உன் சிறகுகள் மூடாதே, பறந்திடவா தடைகளும் நீளாதே. நீ ஒளியின்றி வாடாதே, உனக்குள்ளேதான் வெளியினில் தேடாதே. மனதினில் ஏகாந்தம் உடன் வரும் ஆகாயம், வான்மேகம் நீர் துளி விழ பூ ஒன்று எழவா கனவுகள் காண.
அவங்க பூவிழி மேம் நம்பர் கொடுத்தாங்க இல்லைங்க.
வணக்கம் சார்.
யுவஸ்ரீயோட ஃபாதர் பேசுகிறேன் மேடம்.
யூனிவர்சிட்டியோட ஃபாதருங்களா?
வணக்கம் மேடம்.
ம். ஓகே, ஓகேங்க சார்.
ஆமாம் மேடம். கால் பண்ண சொன்னீங்க, நான் கால் பண்ணேன் மேடம்.
ஆமாங்க சார். உங்க ஸ்டூடெண்டோட டிராயிங் வந்திருக்கு. நம்ம பள்ளி கல்வித்துறை சிறார் இதழில் புது ஊஞ்சல். எப்படி ஃபீல் பண்றீங்க?
சந்தோஷமாக இருக்குது மேடம், எதிர்பார்க்கல, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஓகே, ஓகே. ம்.
ஏன்னா நாங்கள் படிக்கும் போதெல்லாம் கூட அந்த மாதிரி எதுவும் நாங்கள் அந்த மாதிரி எதுவும் பண்ணல. ஆசை இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வர முடியல.
Super, super.
இப்போ வந்து அது பேப்பரில் வரும்போது அது பார்க்கும்போது எனக்கு சொல்ல முடியல. அதுதான் வந்தது பார்த்தது ஒரு நிமிஷம் ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு.
<laughs> Okay, ஓகே, ஓகேங்க சார்.
அந்த ஃபீல்னஸ் வெளியே சொல்ல முடியல, அந்தளவுக்கு ஒரு ஃபீல்னஸ் ரொம்ப ஒரு இதுவாக இருந்தது.
ஓகே, ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
பரவாயில்ல, மெயினாக வந்து பூ கொஞ்சம் பண்ணியிருக்காங்க. அது வரைக்கும் அவங்கள பாராட்டணும், விஷ் பண்ணியிருந்தேன்.
ஓகே,
நல்லா பண்ணியிருந்தாங்க. அவங்களோட ஹார்ட் ஒர்க்கும் பசங்களோட ட்ரையும் நல்லா இருந்தது. அதுக்கான ரிசல்ட் தான் மேடம் கிடச்சிருக்கு.
ஓகேங்க. ஓகேங்க sir.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மேடம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Thank you, thank
நாங்கள் ஸ்கூலில் வந்து எக்ஸ்பிடிவாக இருக்கேன், இப்போது எஸ்எம்சி மெம்பராக இருக்கேன்.
you. ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
அதில் இருக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுமே இந்த மாதிரி தான் நம்ம ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு ரொம்பவே டெவலப் பண்ணியிருந்தேன்.
ஓகேங்க.
அது கடைசியாக பார்த்தா எங்கள் பாப்பாவே அந்த மாதிரி வந்துக்கிறது சந்தோஷமாக இருக்குது. இன்னும் மற்ற பசங்க வந்திருந்தாங்க இன்னும் சந்தோஷப்பட்டிருப்பேன். அது ஒரு குறை தான்.
கண்டிப்பாங்க சார். டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட படைப்புகளும் நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கிறோம் சென்னைக்கு.
Okay okay madam.
State டீம்ல இருந்து செலக்ட் பண்ணி போடுவாங்க. வாழ்த்துக்கள் சார்.
ம் Okay okay.
ரொம்ப சந்தோஷம். ஓகேங்க. Thank you, thank you, thank you.
ம் நன்றி மேடம், நன்றி madam. Okay, thank you madam.
ம்.